அஸ்வின் ஒரு முக்கியமான முடிவெடுத்திருக்காருங்க. csk ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய டிவைட் போய்கிட்டு இருந்தது. என்னையா நம்ம தமிழன் டீம்னு சொல்கிறாங்க, ஒரு தமிழனையும் எடுக்க மாட்டாங்க, இதெல்லாம் லாஜிக் இல்லாமல் இருக்கு அப்படின்னு சில பேர் விமர்சனம் எழுந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்றை மறக் ஒன்றை மறந்துட்டாங்க, திறமை யார்கிட்ட இருக்கோ அவங்க வந்துட்டு Chennai டீமில் விளையாடலாங்க. இதுதான் தோனி அடிக்கடி மென்ஷன் பண்ணுவார். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க csk டீம் மேனேஜ்மெண்ட். அதாவது ஜிஓ காசி விஸ்வநாதன் இருக்கார் இல்லையா, நம்ம காசி ப்ரோ, அவரிடமிருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா, நேற்று நடந்த மேட்ச் தான், அந்த எலிமினேட்டர் மேட்ச் தான். நேற்று ஆர்ஆரும் எஸ்ஆர்ஹெச்சும் நாங்கள் குவாலிஃபயர் டூவில் மிகவும் அதாவது நம்பிக்கையோடு இறங்கினாராமாங்க அஸ்வின். அதாவது நம்ம Chennai மண்ணு, நம்ம லோக்கல் பாய், குடும்பத்தெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தாரு. சேம் டைம் வந்துட்டு ஆர்ஆர் டீமில் பதினோரு player match winner and Chahal, Ashwin இவங்க ரெண்டு பேருமே போதும். Chennai கண்டிஷனில் ஸ்பின்னர் தான் ஒர்க் அவுட் ஆகும். இந்த கெத்தில் இறங்கினாங்க. பட் எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு பார்ட் டைம் ஸ்பின்னரை வச்சு ஜோலியை முடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். எதிரே பார்க்கலையாமா. அதாவது ஆர்ஆர் டீம் வந்துட்டு இன்னும் தோல்வியிலிருந்து மீளலையாமாங்க. அதாவது ஆர்ஆர் ட்ரெஸ்ஸிங் ரூமே மிகப்பெரிய சைலண்டாக. அஸ்வின் வந்துட்டு நேற்று இரவு கூட அவர் சாப்பிடலையாமா. ஏன்னா ஃபேமிலியை கூட்டிகிட்டு வந்து நம்ம லோக்கல் கிரவுண்ட்லாம் நம்ம ஜெயிச்சிருவோம் அந்த நம்பிக்கையில் தான் கடைசி வரை இருந்தாராமா. பட் எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட் நடந்ததுங்க. செமையாக கேப்டன் பண்ணார் பேட் கமின்ஸ். ஓகே, அதனால ஆர்ஆர் வெளியேறிட்டாங்கன்னு வைங்களேன். இத்தனைக்கும் நல்ல டீம். அதாங்க இந்த பீடை ஒருத்தவங்களுக்குலாம் இருக்கும், அந்த பீடை பிடிச்சா அவங்களால ஜெயிக்கவே முடியாது. உதாரணம் விராட் கோலி, ஸோ நம்பர் ஒன் திறமையான பிளேயருங்க இப்போ உள்ள கிரிக்கெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா. ஆனால் world cup fifty over world cup, T twenty world cup, world cup test final and I P L cup இதுவரை ஒன்றுமே வின் பண்ண பண்ணலைன்னா அப்போ அவருக்கு வந்துட்டு பீடை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். அவ்வளோதாங்க சொல்லணும். அந்த மாதிரி தான் அஸ்வின், சஞ்சு சாம்சன் திறமையான பிளேயர் தான். ஆனால் இவங்க எங்கெங்கேயோ போயிட்டு வந்துட்டாங்க, அங்கே தாவி இங்கே தாவி இங்கே தாவி அங்கே தாவி, ஆனால் ஒன்றும் பண்ண முடியலைன்னு வைங்களேன். ஆனால் அஸ்வின் தோனி பக்கத்தில் இருக்கும்போது Chennai டீமில் கப் அடிச்சு செம்ம ஹாப்பியாக இருந்தார். ஓகே, இப்போ அந்த டிசிஷனை தான் எடுத்திருக்காரு. அதாவது இதோட வந்துட்டு ஓய்வு அறிவிச்சிடலாம். டிகே முடிவு எடுத்தார் இல்லையா எலிமினேட்டர் ரவுண்டில். ஆனால் அவருமே ஓய்வை வாபஸ் பண்ணி Chennai டீமில் வந்துட்டு இணைய போறாருங்க. ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு, அது குறித்து நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. அதாவது அவருக்கு என்ன மெசேஜ் போயிருக்குன்னா, csk டீம் மேனேஜ்மெண்ட் csk மேனேஜ்மெண்ட்டிடமிருந்து நீங்கள் வந்துட்டு உங்களோட கனவு என்ன, Chennai யில் ப்ளே பண்ணணும், எல்லோ ஜெர்சி அணியணும், அந்த கனவை நாங்கள் நிஜமாக்குறோம், நீங்கள் உங்கள் ஃப்ரீடமாக ப்ளே பண்ணிக்கோங்க, உங்களெல்லாம் நாங்கள் இடையூறே பண்ண மாட்டோம், உங்களுக்கு எது வசதியோ அந்த ஸ்லாட்டில் வந்து ப்ளே பண்ணுங்கள், கீப்பர் பண்ணணுமா பண்ணுங்கள், ஃபீல்டர் பண்ணணுமா பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா ஃப்ரீடமும் இருக்குது, நீங்கள் வந்துட்டு Chennai டீமில் விளையாடுவீங்களான்னு கேட்க டிகே வந்துட்டு கண்ணை மூடிக்கிட்டு ஓகே பண்ணியிருக்காருங்க. அதாவது ஓய்வை வந்துட்டு வாபஸ் பண்ணியிருக்காரு. இதே டிசிஷனை தான் அஸ்வினும் எடுத்திருக்காரு. அவருக்கு ஏஜ் வந்துட்டு முப்பத்தி எட்டு ஆயிடுச்சு. ஓகேவா, இனிமே அவர் எதுக்குடா போட்டுக்கிட்டு ipl அப்படின்னு சொல்லிட்டு தோல்வி விரக்தியில் வேற, ஏன்னா பஞ்சாப் டீம்லாம் கேப்டனாக இருந்திருக்காரு, தொடர் தோல்வி தான் இன்ன வர. சரி விலகிடலாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு நினச்சிருக்காரு. ஆனால் இவரையும் வந்துட்டு அப்ரோச் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்துட்டு விளையாடுங்க, Chennai டீமில் வந்துட்டு கடைசி இயராக விளையாடுங்க, ஜாலியாக விளையாடுங்கன்னு ஜீவோ காசி விஸ்வநாதன் வந்துட்டு அப்ரோச் பண்ண அஸ்வினும் வந்துட்டு ஓகே பண்ணியிருக்காருங்க. இந்த நிலையில் வந்துட்டு அஸ்வின் டிகே ரெண்டு பேரும் நம்ம எல்லோ ஜெர்சியில் Chennai மண்ணில் ப்ளே ப்ளே பண்ணும்போது தமிழ்லேயே பேசி விளையாடுவாங்க. கீப்பர் கீப்பராக டிகே இருப்பார், அண்டு பவுலிங்கில் அஸ்வின் வரும்போது தமிழ்லேயே உரையாடி உரையாடிக்கிடுவாங்க. அது நம்ம தமிழர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய பெருமிதம் என்றே சொல்லலாம். நம்ம பசங்க விளையாடுறாங்கயா அந்த மாதிரி இருக்குங்க. அப்படி ஒரு டிசிஷனை தான் வந்துட்டு எடுத்திருக்காங்க. இது சும்மா சாதாரண பிளேயர்கள் இவங்க ரெண்டு பேருமே மேட்ச் வின்னர், ஓகேவா? இவர் பேட்டிங்கும் பண்ணுவார் அஸ்வின், அண்ட் டிகேவை சொல்லவே தேவையில்ல, வெறித்தனமாக வெறித்தனமான ஃபினிஷராக உருவாயிருக்காரு. இந்த நிலையில் ரெண்டு பேரும் அதாவது ஒப்பந்தம் ஆயிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இதற்கு காரணம் என்னன்னா டுவெண்ட்டி ஃபைவ்க்கான ipl mega auction இந்த இயர் நடக்குது செப்டம்பர், அப்படி இல்லைன்னா என்னங்க சொல்கிறது லாஸ்ட் மந்த் நடக்கும், ஓகேவா? இதற்கு முன்னாடி mid transfer, R T M card, retain இந்த மெத்தட்லாம் இருக்குது. இந்த மெத்தட் மூலம் தான் அதாவது என்ன சொல்கிறது டிகேவையும் அஸ்வினையும் csk பிக் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ipl ல இரண்டு தமிழன் வந்துட்டு இறங்குறாங்க. இது நமக்கு வந்துட்டு ஒரு பிரதானமான மூவாக இருக்குமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.